ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் பத்து வரை உள்ள காலகட்டத்தில் வகுப்பறைக்குள் ஆசிரியர்கள் தொழில்நுட்பத்தை கணினி, பிரிண்டர், ஓவர்ஹெட் ப்ரொஜெக்டர் என்ற அளவில் தங்களுக்கு தெரிந்த தொழில்நுட்பத்தை கற்பித்தல் மேம்படுத்தலுக்கு பயன்படுத்தி வந்தனர். அனைத்து வகுப்பறைகளுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கப்படவில்லை. கணினி தெரிந்த ஆசிரியர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே இருந்தது. ஓரளவுக்கு தங்களை கணினி தொழில்நுட்பத்தில் மேம்படுத்தி கொண்ட ஆசிரியர்கள் அதை பல வகையிலும் மாணவர்களுக்கு கொண்டு செல்ல முற்பட்டனர். ரெண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கத்தில் பெரும்பாலான ஆசிரியர்களின் கையில் அலைபேசி இருந்தது. அலைபேசியை வகுப்பறைக்குள் பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு காலகட்டமும் இருந்தது. ஆனால் தற்பொழுது கியூஆர் கோட் போன்றவற்றை பாடத்திலே இணைத்துள்ளோம், லிங்க்களை பாடத்தில் இணைத்துள்ளோம். இதை மாணவர்களுக்கு கொண்டு செல்வதற்கு அலைபேசி மிகவும் கட்டாயமாகிவிட்டது. தொழில்நுட்பம் என்பது, கணினி தொழில்நுட்பம் என்பது கற்பித்தலை மேம்படுத்த உதவும். அது ஒரு ஆசிரியரின் பணியை சுலபமாக்கும், மாணவர்களுக்கு மேலும் ஒரு புரிதலை ஏற்படுத்தும். இரத்த ஓட்ட மண்டலத்தை கரும்பலகையில் அல்லது ஒரு சார்ட்டில் எப்படி விவரித்தாலும் ஏற்படும் புரிதலை விட அதை ஒரு காணொளியாக அல்லது ஒரு மாடலாக வீடியோகிராஃபிக்ஸில் காமிக்கும் பொழுது மாணவர்களுக்கான புரிதல் அதிகமாகவே கிடைக்க செய்கிறது. ஆசிரியர்களுக்கு எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் உதவியாக இருக்கிறதோ அதே அளவுக்கு மாணவர்களுக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்தும் வகையில் தொழில்நுட்பம், கணினி தொழில்நுட்பம் பயன்படுகிறது. கிராமப்புறங்களில் இணைய தொடர்பு மிகவும் குறைவாக இருப்பதனால் பெரும்பாலான கணினி தொழில்நுட்பங்களை, டிஜிட்டல் இதுகளை பயன்படுத்த முடிவதில்லை. நகரப்பகுதிகளில் கணினி தொழில்நுட்பம் தெரியாமல் இருக்கும் சில ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பணியேற்ற காலத்தில் கணினி தொழில்நுட்பம் தொழில்நுட்பம் இல்லை என்பதனால் அவர்கள் தங்களை அப்டேட் செய்யாத காரணத்தினாலும் நகர்ப்புறங்களில் உள்ள சில பள்ளிகளிலும் இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது.
இனி எதிர்வரும் காலத்தில் தொழில்நுட்பம் இல்லாத வகுப்பறை என்பது ஒன்றும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்காது. ஒரு சிறந்த ஆசிரியரால் ஒரு கரும்பலகையிலும் சில மாதிரிகளாலுமே ஓரளவுக்கு சிறப்பான வகுப்பை எடுத்துவிட முடியும். டிஜிட்டல் தொழில்நுட்பம் அவர்களுக்கு ஒரு கூடுதலான தகவல்களை பெற உதவுமே தவிர அடிப்படையான ஒரு கற்பித்தலை கணினி தொழில்நுட்பம் இல்லாமலே செய்துவிட முடியும். ஆகையால் கணினி அல்லது தொழில்நுட்பம் இல்லாத வகுப்பறை என்பது ஒன்றும் நாம் அனுபவிக்காத ஒன்று கிடையாது. மாணவர்களும் அவர்களுடைய சந்தேகங்களை கேட்பதற்கு ஆசிரியர்களின் கற்பித்தலையே அவர்கள் விரும்புவார்கள். ஒரு காணொளியில் அவர்கள் சொல்ல விரும்பும் விஷயத்தை மட்டுமே சொல்ல முடியுமே தவிர இடையில் மாணவர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை விளக்க முடியாது. ஏஐ போன்ற தொழில்நுட்பங்களில் மாணவர்கள் ஆசிரியர்களை விட கற்றறிந்தவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் கூடுதலான தகவல்களை தேடுவதற்கு இது உதவியாக இருக்கிறது. ஆசிரியர் ஒரு வழிகாட்டியாக இருந்தால் மட்டுமே போதும். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு என்று இல்லை, எந்த நூற்றாண்டாக இருந்தாலும் ஆசிரியரின் பணி, ஒரு சிறந்த ஆசிரியர் என்பவர் மாணவர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்குவதாக இருக்க வேண்டும், அவருக்கு தூண்டுதலை ஏற்படுத்துவதாக இருக்க வேண்டும். இப்பொழுது அவர்களுக்கு தேவையான பாடப்பொருள் அனைத்தும் இணையத்தில் கிடைக்கிறது. எனவே பாடப்பொருளை கொண்டு செல்வது மட்டும் ஆசிரியரின் பணியாக இருக்காது. எதிர்காலத்தில் பாடப்பொருளில் அவர்களுக்கு தேவைப்படும் விளக்கங்களும் புதுமையான சிந்தனைகளுமே கொண்டு செல்வது எதிர்காலத்தில் ஆசிரியர்களின் பணியாக இருக்கும். ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பொழுது அவர்கள் பணியேற்ற காலத்திற்கு தகுந்த மாதிரி வகுப்புகளை பிரித்து ஆசிரியர்களுக்கு இந்த தொழில்நுட்ப பயிற்சியை அளிக்க வேண்டும். எண்பதுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்கள், தொண்ணூறுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்கள் என ஆசிரியர்களின் காலகட்டம் வித்தியாசமாக இருக்கிறது. அனைவருக்கும் ஒரே பயிற்சியை வழங்குவது ஒன்று தெரிந்த விஷயத்தையே சொல்வதாக இருக்கும், அல்லது தேவைப்படும் விஷயத்தை சொல்லப்படாமல் இருக்கும். கணினி பற்றிய எந்த புரிதலும் இல்லாமல் பணியில் சேர்ந்தவர்களும் இன்னும் பணியில் உள்ளனர். அவர்களுக்கு அடிப்படை கணினி பற்றி, அடிப்படை தொழில்நுட்பங்கள் பற்றி உள்ள பயிற்சியை பிரித்து வழங்க வேண்டும். தொழில்நுட்பம் என்பதை ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்த முடியுமே தவிர கற்பித்தல் என்பது ஆசிரியர் மாணவருடைய இடைவெளி குறைந்து அவர்கள் சமமாக இருக்கும் பொழுதே இருக்கும் பொழுதுதான் முழுமையடையும். கணினி அல்லது தொழில்நுட்பம் ஒரு சமத்துவ தன்மையை ஏற்படுத்துமா என்று கேட்டால், கணினி என்பது அல்லது தொழில்நுட்பம் என்பது மாணவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே உள்ளது. ஆனால் அது எந்த விதத்திலும் ஒரு சமத்தன்மையை ஏற்படுத்தாது.
நீங்கள் வினாவில் கேட்டிருந்தது போல் ஒரு இடைவெளியை ஏற்படுத்தும் என்பது எனது கருத்து. சரியான முறையில் சரியான நேரங்களில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது ஒரு ஆசிரியரின் திறனை பொறுத்தது. அதை உட்கிரகித்துக் கொள்வது மாணவர்களின் தேவையை பொறுத்தது. நன்றி, வணக்கம்.